இந்தியாவில் பெருநகரங்கள் தொடங்கி சிறு கிராமங்கள் வரை டிஜிட்டல் முறையில் பணப்பரிவர்த்தனை பெருகி வருகிறது. அந்த வகையில் Paytm, Google Pay, PhonePe உள்ளிட்ட பல யூபிஐ செயலிகள் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்துள்ளன. அவற்றின் மூலம் பணம் அனுப்புதல், பெறுதல், ரீசார்ஜ் செய்தல், கடன் பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் முக்கிய பங்கு வகிக்கும் Paytm பேமெண்ட் பேங்க்ஸ் லிமிடெட் நிறுவனம் இந்தியா முழுவதும் முப்பது கோடி வாடிக்கையாளர்களை கொண்டிருப்பதாக கூறி வருகிறது. அந்த நிறுவனம் பண பரிவர்த்தனை தொடர்பான விதிமுறைகளை முறையாக பின்பற்றவில்லை என புகார் எழுந்தது. அதற்காக Paytm நிறுவனம் மீது இந்திய ரிசர்வ் வங்கி அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் Paytm பேமெண்ட்ஸ் பேங்க்ஸ் லிமிடெட் நிறுவனத்தை முடக்கி உத்தரவு ஒன்றை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று பிறப்பித்துள்ளது. ரிசர்வ் வங்கி அறிக்கையின்படி Paytm வங்கி வாடிக்கையாளர்கள் ஏற்கனவே தங்களது கணக்கில் வைப்பு வைத்துள்ள பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். குறிப்பாக வாடிக்கையாளர்களின் சேமிப்பு வங்கி கணக்குகள், நடப்பு கணக்குகள், சுங்கச்சாவடிகளில் பயன்படுத்தப்படும் ஃபாஸ்டேக், நேஷனல் காமன் மொபிலிட்டி கார்டுகள் மற்றும் பிற சேவைகளில் உள்ள பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். இதற்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதுவரை செய்யப்படும் பரிவர்த்தனையையும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முடித்து அந்நிறுவனம் கணக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் எந்தவிதமான Paytm கணக்குகளிலும் பணம் செலுத்துவதற்கோ, வரவு வைப்பதற்கோ அல்லது பண பரிவர்த்தனை செய்வதற்கோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. நிதிநிலை அறிக்கையும் சரியில்லை, ரிசர்வ் வங்கியின் விதிகளுக்கும் உட்பட்டு நடக்கவில்லை என்பன போன்ற காரணங்களால் Paytm பேமெண்ட் வங்கியின் சேவைகளை உடனடியாக நிறுத்த ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளதாக வங்கியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரிசர்வ் வங்கியின் தடை உத்தரவால் Paytm வங்கியை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே பாதிப்பு இருக்கும். அதே நேரத்தில் Paytm செயலியை பயன்படுத்தி யூபிஐ, Paytm wallet போன்ற சேவைகளை எந்த சிக்கலும் இன்றி தொடர்ந்து பயன்படுத்தலாம் என வங்கி அதிகாரிகள் கூறியுள்ளனர். Paytm மீது ரிசர்வ் வங்கி கடுமையான நடவடிக்கை எடுக்க அதன் பண பரிவர்த்தனையில் அரங்கேறிய முக்கிய முறைகேடுகளே காரணம் என தெரிய வந்துள்ளது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பயனர்கள் ஒரே நிரந்தர கணக்கு எண்ணை தங்கள் கணக்குடன் இணைத்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சில கணக்குகள் பண மோசடிக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என ரிசர்வ் வங்கி கவலை தெரிவித்துள்ளது. அது தொடர்பான தகவல்களை அமலாக்க இயக்குநரகம், உள்துறை அமைச்சகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்துக்கு ரிசர்வ் வங்கி அனுப்பியுள்ளது. Paytm பேமெண்ட்ஸ் வங்கியில் சட்டவிரோதமாக நடவடிக்கைக்கான ஆதாரம் கிடைத்தால் அமலாக்க இயக்குநரகம் விசாரணை நடத்தும் என வருவாய்த்துறை செயலர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பை தொடர்ந்து Paytm பங்கு விலை கடுமையாக சரிவை சந்தித்தது. இரண்டு நாட்களில் முப்பத்தி ஆறு விழுக்காடு சரிந்துவிட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.